அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காகத்துக்கு நம்ம பழைய சாதத்தை வைக்கலாமா? காகங்களுக்கு உணவு வைப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன? கடன் தொல்லைகள் தீர காகத்துக்கு நம்ம எப்படி சாப்பாடு வைக்க வேணும்? உணவு வைக்கக்கூடிய முறை என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. சனி பகவானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய காகத்திற்கு அமாவாசை நாளில் நம்ம உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வந்து நம்முடைய வீடு தேடி வருவதாகவும் சொல்லலாங்க. அதனால தாங்க சனிக்கிழமை நாளில் நம்ம விரத நாட்களிலும் படையல் போட்டு காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம வழக்கமாகவே வச்சிருக்கிறோங்க. நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அந்த சாதத்தை காகம் சாப்பிடாம சென்று விட்டுச்சுன்னா, இப்படி நமக்கு வைக்கக்கூடிய உணவுல காகங்கள் வாய் வைக்காமல் போவது முன்னோர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதாக அர்த்தமாகுமாங்க. எனவே தாங்க முன்னோர்களுக்கு திதியை தந்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. தவறாமல் அமாவாசை நாளில் திதி கொடுப்பது முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல தொடர்ந்து காகத்துக்கு சாதம் வைப்பதால கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் தொல்லைகள் கூட அனைத்துமே விலகிவிடுங்க. எந்த துர்சக்தியும் உங்களை நெருங்காதுங்க. அதே போல் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுல எந்த ஒரு தடையும் இருக்காதுங்க. விரைவில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. காக்கைக்கு உணவு வைப்பதால் ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவாங்களாங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சிகளை புழுக்களை இறந்து கிடந்தாலும் காக்கைகள் அதனை அப்புறப்படுத்தி விடுங்க. இதனால தாங்க எந்த ஒரு நோய் தொற்றுகளையும் நம்ம அண்டை விட செய்வதில்லைங்க. ஆனால் காகத்திற்கு சாதம் வைக்கும்போது பெண்கள் சுத்தமாக இருக்க வேணுங்க.
மாதவிடாய் காலங்களில் அதே போல் பெண்கள் தீட்டுடன் இருக்கும்போது நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. குளிக்காமல் சாதம் வைக்கக்கூடாதுங்க. மிச்சமான உணவை எச்சில் தட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. இப்படி வைப்பதன் மூலமாக நீங்காத தோஷம் ஏற்படுங்க.
காகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சைவ உணவு வச்சாலும் சரிங்க, அசைவ உணவை வச்சாலும் சரிங்க, எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாமல் சாப்பிடுங்க. அதே போல் நீங்கள் எந்த உணவை காகத்திற்கு வைத்தாலும் தவறு கிடையாதுங்க. சனிக்கிழமை நாளில் எள் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைக்க வேணுங்க. அதே போல் ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைப்பதன் மூலமாக ஏழரை சனியுடைய தாக்கம் சற்றே குறையுங்க. எக்காரணத்தை கொண்டும் பழைய உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. காகம் மட்டுமல்ல, பசுமாட்டிற்கும் பழைய சாதத்தை நம்ம வைக்கக்கூடாதுங்க. அப்படி வைத்தோம்னா தீராத பாபம் ஏற்படுங்க. பழைய சாதம் இருந்துச்சுன்னா அதை நாய்களுக்கு வைக்கலாங்க. எப்போதுமே புதிய உணவை தாங்க காகங்களுக்கு வைக்க வேணும். அதுவும் இலையில வைத்து வீட்டுக்கு மேலே வைக்க வேணுங்க. நம்ம காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எப்பயுமே கிழக்கு திசையில தாங்க காகத்துக்கு சாதம் வைக்க வேணும். இப்படி வைப்பது நல்லதும் கூடங்க. அதே போல் வியாழக்கிழமை நாளில் இரவு வடித்த சாதத்தில் கொஞ்சமாக எடுத்து
அதில் நீங்கள் தண்ணீரை ஊற்றி மூடி வைக்க வேணுங்க. வெள்ளிக்கிழமை காலையிலேயே அந்த தண்ணீரை கலந்த சாதத்தை காகத்திற்கு வைக்கலாங்க. காகம் இதனை சாப்பிடும்போது குடும்பத்துக்கு நன்மை கிடைக்குங்க. அதே போல் சிறிய வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க சாதம், நெய், உப்பு, பருப்பு, சாம்பார் சேர்த்து பிசைந்து காகத்துக்கு நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா
குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்குங்க. அதே போல் நிதி நெருக்கடியானது விலகிவிடுங்க. அதே போல் தீராத கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டு வரக்கூடியவங்க காகத்திற்கு சாதம் வைப்பதால் அந்த பிரச்சனையானது தீர்ந்து விடுங்க.
சனிக்கிழமை நாளில் காகங்களுக்கு உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதே போல் ஏழரை சனி தாக்கம் இருக்கக்கூடியவங்க காகத்திற்கு சனிக்கிழமை நாளில் சாதம் வைப்பதால் ஏழரை சனியோட தாக்கமானது குறைஞ்சு விடுங்க. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை நாளில் முறைப்படி உங்களுடைய வீட்டில் காகத்திற்கு சாதம் வைத்து பாருங்க. முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்துமே தீர்ந்து கஷ்டங்கள் குறைந்து விடுங்க. காகத்திற்கு எந்த சாப்பாட்டை எப்படி வைக்க வேணும்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அதிகாலையிலேயே உங்களுடைய வீட்டில் சாப்பாடை தயார்படுத்தி கொள்ளுங்க. அது சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தாங்க. நீங்கள் உறங்க செல்வதற்கு முன்பு வியாழக்கிழமை நாளில் வடித்த சாதத்தில் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி உங்கள் வீட்டு சமையல் அறையில் வைத்து விடுங்க. அதற்கு பிறகு வெள்ளிக்கிழமை விடியும் போது உங்கள் சமையல் அறையில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி கலந்த சாதத்தை காக்காய்க்கு தண்ணீரோடு சேர்த்து வைக்க வேணுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் இந்த சாப்பாட்டை காகம் சாப்பிட்டுச்சுன்னா தன்னுடைய தாகத்தையும் பசியையும் போக்கிக் கொள்ளுங்க. இப்படி காகம் தன்னுடைய தாகத்தையும் பசியும் போக்கிக் கொள்வதால் உங்களுடைய குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வியாழக்கிழமை நாளில் மதிய நேரத்தில் காகத்திற்கு பழைய சாப்பாட்டை வைக்கக்கூடாதுங்க. பச்சரிசி சாதம் வடித்து அதை வாழை இலையில வைத்து அதில் நெய் உப்பு போட்டு துவரம் பருப்பு சாம்பாராக இருந்தாலும் சரிங்க, பருப்பு சாம்பாராக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் அதை நன்றாக பிசைஞ்சு இந்த சாதத்தை தண்ணீரோடு காகத்திற்கு வைத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய வீட்டில் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்குங்க. உங்களுடைய உறவுகளுக்கு இடையே எந்த ஒரு சண்டை சச்சரவுமே வராதுங்க. வருமானத்தில் எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க.
இந்த பரிகாரத்தை வாரத்தில் ஒரே நாளைக்கு மட்டும் செஞ்சுவிட்டு என்னுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரவில்லைன்னு சொல்லக்கூடாதுங்க. வாரந்தோறும் வருகிற வெள்ளிக்கிழமை நாளில் இதை நீங்கள் முறைப்படி காகத்திற்கு சாதம் வைக்க வேணுங்க. முன்னோர்கள் நினைத்து நீங்கள் வழிபட வேணுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களானது தீர்ந்து விடுங்க. அதே போல் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய வேணுங்க.
இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒரு வாரமாவது நீங்கள் செய்ய வேணுங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நிச்சயமாக ஒரு வித்தியாசம் தெரிய தொடங்குங்க. ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்த நிதி நிலைமைக்கும் ஒரு வருடம் கழித்து இருக்கக்கூடிய நிதி நிலைமைக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் வந்திருக்குங்க. கடன் சுமைகள் அனைத்துமே குறைந்திருக்குங்க, தீர்ந்திருக்குங்க.
காகத்துக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ அல்லது நமக்கோ கூட இருக்கலாங்க.
சில பேரையெல்லாம் பார்த்தோம்னா காக்கைக்கு உணவு வைத்து விட்டு தாங்க அவங்க சாப்பிடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் உணவு வைப்பாங்க. அப்படி வைக்கிற சாதத்தை காக்கா சாப்பிடாமல் போய்விட்டுச்சுன்னா அதற்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம் வாங்க. காகத்துக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் கட்டாயமாக சாப்பாடு வைத்து விட்டு தாங்க சாப்பிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தினமுமே வைத்து விட்டு தாங்க சாப்பிடுவாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்காவுக்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருந்துட்டு இருக்குங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்காகவும் முன்னோர்களுடைய அதாவது பித்ருக்களுக்கு ஆசி வேணுங்கிறதுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. பொதுவாக காகத்துக்கு சாதம் வைக்கும்போது காக்கான்னு நம்ம காகத்தை கத்தி கூப்பிட வேணுங்க. காகம் பார்த்திங்கன்னா தன்னுடைய கூட்டத்தோடு வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிட ஆரம்பிக்குங்க.
சில சமயத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய நம்ம வீட்டுக்கு தினமுமே வரக்கூடிய காகம் பார்த்திங்கன்னா வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க. ஆனால் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் கூப்பிட்டாலும் காகங்கள் வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடாதுங்க. அதுவே சில சமயங்களில் வருகிற காகம் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் அந்த சாப்பாட்டை சாப்பிடாமல் போய்விடுங்க, அல்லன்னா திரும்பி போய்விடுங்க. அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களாக நினைக்கக்கூடிய காகங்கள் நீங்கள் வைக்கக்கூடிய சாப்பாட்டை சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுங்களா? சாதாரணமாக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு காகம் சாப்பிடாமல் போவதை பெரிதாகவே எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதற்கு பிடிக்கவில்லை போல என்று சொல்லிவிட்டு போயிடுவாங்க. இதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்ருக்களை நினைத்தோ முன்னோர்களை நினைத்தோ நம்ம சாப்பாடு வச்சு அது சாப்பிடாம போச்சுன்னா ஒரு நிமிஷம் அப்படியே மனம் பெரும் குழப்பத்துக்கு ஆளாகி விடுங்க. எதனால் சாப்பிடாம போச்சு? ஏன்னா குழப்பம், பல்வேறு சிந்தனைகள் நமக்குள்ளே வர தொடங்குங்க, பயமும் வருங்க. அப்படி செல்லும்போது என்ன பரிகாரம் செய்தால் காகம் மீண்டு வந்து சாப்பிடுன்னு பார்க்கலாம் வாங்க.
பித்ருக்களான காகம் பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடாம போயிருச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தமாகுமாங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுத்துட்டு வரீங்களான்னு நல்லா யோசிச்சு பாருங்க.
அதனால் கூட காகங்கள் சாப்பிடாம போயிருக்குங்க. உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கலாங்க.
உங்களுடைய வீட்டில் முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு திதி கொடுப்பது என்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் இருக்குங்க. அதனால கூட சில பேர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனாலும் பரவாயில்லைங்க. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய 3 அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை முறையாக கொடுக்க வேணுங்க. அப்படி நீங்கள் கொடுக்க வேண்டிய திதியை தவறாமல் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா காகம் நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுத்து சாப்பிடுங்க. முன்னோர்களுடைய ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குலதெய்வம் என்றே தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறந்திருப்பது தாங்க மிக கொடுமையான பாவம்.
அதை ஒருபோதும் உங்கள் குலதெய்வமும் உங்களை மன்னிக்காதுங்க. மற்ற தெய்வங்கள்லாம் மன்னிக்க போவதில்லைங்க. அதற்கு முதலில் பரிகாரம் செய்ய வேணுங்க. உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வாங்க. தொடர்ந்து 11 நாட்கள் நல்ல நிற தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இதுவரை உன்னை மறந்தது பார்க்காமல் இருப்பது என்னுடைய தவறு தான், என்னை மன்னித்து விடுன்னு மனதார உங்கள் குலதெய்வத்திடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க.
உங்க.
குலதெய்வமும் மன்னிச்சு உங்களுக்கு அருள் புரியுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் எந்த நாளில் காகத்திற்கு சாதம் வைப்பீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.